Today he says, my child, show no fear.
என் பிள்ளையை எந்த பயத்தையும் காட்டாதீர்கள் என்று இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார்.
I don't want my child to have any sort of fear.
என்னுடைய பிள்ளை எந்த விதமான பயத்திலும் வாடுவதை நான் விரும்பவே இல்லை என்று சொல்லுகிறார்.
I'm so afraid, Lord, to face my exams.
ஆண்டவரே, பரீட்சையை எழுத நான் மிகவும் பயப்படுகிறேன்.
I don't have any wisdom.
எனக்கு எந்த ஞானமும் இல்லையே.
How can I write well?
நான் எப்படி நன்றாக எழுதுவேன்?
Lord, I'm not good looking.
ஆண்டவரே, நான் பார்ப்பதற்கு நன்றாக இல்லையே.
How can I show my face before people?
மக்களுக்கு முன்பாக என் முகத்தை நான் எப்படி காட்டுவேன்?
I will hide in a corner.
ஒரு மூலையில் போய் ஒளிந்து கொள்கிறேன்.
I'm not going to go out there.
நான் வெளியே போகப் போவதே இல்லை அப்பா.
I'm such a sickly person, Lord.
நான் மிகவும் வியாதியாயிருக்கிறேன் ஆண்டவரே.
What can I do to perform?
அப்படி என்னால் என்ன பெரிதாக செய்துவிட முடியும் ஆண்டவரே?
This is what we might be saying.
நாம் இப்படி சொல்லிக் கொண்டிருக்க கூடும்.
But the Lord says, I don't want you to be afraid.
ஆனால் கர்த்தரோ நீங்கள் பயப்படுவதை நான் விரும்பவே இல்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறார்.
You are not someone with weaknesses.
நீங்கள் பலவீனங்களை உடைய ஒருவர் அல்ல.
You are my child.
நீங்கள் என்னுடைய பிள்ளையாயிருக்கிறீர்கள்.
I'll give you my strength.
என் பெலனை நான் உங்களுக்கு தருவேன்.
I want you to go out and shine.
நீங்கள் வெளியே போய் பிரகாசிக்க வேண்டும்.
Show no fear.
எந்த பயத்தையும் வெளியே காட்டாதீர்கள்.
He's calling us out. Come out, my son.
என் மகனே, வெளியே வாப்பா என்று அவர் நம்மை கூப்பிடுகிறார்.
Come out, my daughter.
என் மகளே, வெளியே வந்து விடுமா.
It's time to come out and shine.
நாம் வெளிப்பட்டு பிரகாசிக்க வேண்டிய நேரம் இது.
So prepare your hearts today, okay?
ஆகவே இன்றே உங்கள் இருதயங்களை ஆயத்தம் பண்ணிவிடுங்கள்.
No more hiding.
இனி நீங்கள் ஒளிந்து பதுங்கி இருப்பதில்லை.
No more doubting yourself.
இனி நீங்கள் உங்களை சந்தேகிப்பதே இல்லை.
Because it is not you who is going to go out to shine.
ஏனென்றால் பிரகாசிக்கும்படி வெளிப்பட போவதொன்றும் நீங்கள் அல்லவே.
The Lord is going to be in you as a lion to roar.
முழங்கி கர்ச்சிக்கும் சிங்கமாக கர்த்தர் உங்களுக்குள் இருந்து வெளிப்படுவார்.
And people are only going to see him.
ஜனங்கள் அவரை மட்டும்தான் பார்க்க போகிறார்கள்.
He said to Joshua, as in Joshua one seven,
யோசுவா ஒன்று ஏழில் வாசிக்கிறபடி யோசுவாவிடம் அவர் மிக தெளிவாக சொன்னார்,
my son Joshua,
என் அருமை மகன் யோசுவாவே,
be strong and very courageous.
நீ பலம் கொண்டு மிகவும் திடமனதாயிரு.
Be careful to obey all the law my servant Moses gave.
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த கட்டளைகள் யாவைக்கும் கீழ்ப்படிய மட்டும் கவனமாக இரு.
Do not turn from it to the left or to the right.
அதிலிருந்து வலதுபுறமோ இடதுபுறமோ நீ திரும்பவே திரும்பாதே.
Then you will be successful wherever you go.
அப்பொழுது நீ செல்லும் இடமெல்லாம் உன் வழிகளை வாய்க்க பண்ணி வெற்றி வாகை சூடுவாய்.
Be strong and courageous, Joshua.
யோசுவாவே, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு என்றார்.
Be strong and courageous, Richard.
Richard, பலம் கொண்டு திடமனதாயிருங்கள்.
Be strong and courageous, Priya.
Priya, பலம் கொண்டு திடமனதாயிருமா.
Be strong and courageous, Matthew.
Matthew, பலம் கொண்டு திடமனதாயிரும்.
He's telling you today, be strong in what I have called you to do.
இன்றைக்கு உங்களுக்கும் அவர் சொல்லுகிறார், நான் உங்களை எதை செய்யும்படி அழைத்தோனோ அதில் நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள்.
Be careful to obey all that I have taught you.
நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிய மட்டும் கவனமாயிருங்கள்.
Yes, read my teachings again and again and keep it in your heart.
ஆம், என்னுடைய உபதேச போதனைகளை மறுபடியும் மறுபடியும் படித்து படித்து உங்கள் இருதயத்துக்குள் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
Don't ever turn from it.
ஒருபோதும் அதை விட்டு விலகி போய் விடாதீர்கள்.
That is the secret on how you can be strong.
நீங்கள் எப்படி மிகவும் பலம் கொண்டவர்களாக இருக்க முடியும் என்பதற்கான ரகசியமே அதுதான்.
Listening to what God is telling you.
தேவன் உங்களுக்கு சொல்லுகிற காரியங்களை செவி கொடுத்து கேட்பது, அதுவே உங்கள் பெலனாக இருக்கும்.
And that will be your strength. That's why we read from the Bible, what are you telling me today, Lord?
அதனால்தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே இன்றைக்கு நீர் எனக்கு என்ன சொல்லுகிறீர் என்று வேதத்திலிருந்து நாம் வாசிக்கிறோமே.
And as He speaks to you,
அவர் உங்களோடு பேசும்போது,
oh, you will feel, yes, the Lord will accomplish what He has spoken today.
ஆம், இன்றைக்கும் கர்த்தர் எனக்கு சொன்னதை செய்து முடிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை நிறைந்துவிடும்.
I will be strong.
நான் பலம் கொண்டு இருப்பேன்,
I will not be shaken.
நான் அசைக்கப்பட மாட்டேன்.
And as you carry that word in your heart,
அந்த வார்த்தை உங்கள் இருதயத்துக்குள் நீங்கள் சுமந்து திரியும் போது, நீங்கள் எங்கே போனாலும் சரி,
wherever you go, whatever you set out to do,
நீங்கள் எந்த காரியத்தை செய்ய முற்பட்டாலும்
that word will unlock the voice of God, teaching you and leading you,
அந்த வார்த்தை தேவ சத்தத்தை திறந்து உங்களுக்கு போதித்து வழிநடத்தும்.
protecting you to go only in the right way.
சரியான வழியில் மட்டுமே போவதற்கு ஏதுவாக உங்களை பாதுகாத்து நடத்தும்.
So when you're in class and somebody is torturing you or taunting you to be afraid,
நீங்கள் வகுப்பில் இருக்கும் நேரத்தில் யாராவது உங்களை சித்திரவதை செய்து இகழ்ச்சியாக பயப்படுத்துவார்கள் ஆனால்
God will remind that word to you.
அந்த வார்த்தையை தேவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார்.
What did I speak to you this morning?
இன்று காலை உன்னோடு கூட நான் என்ன பேசினேன்?
Didn't I tell you that I will be your helper?
நான் உங்களுக்கு துணையாளராக உதவி செய்வேன் என்று உங்களுக்கு சொல்லவில்லையா?
You are not alone.
நீங்கள் தனியே இல்லை.
Yes, that word will come to your mind
ஆம், அந்த வார்த்தை உங்கள் மனதுக்குள்ளாக வந்துவிடும்.
and you will feel so strong.
நீங்கள் மிகவும் பலமிக்கவர்களாக உணர்வீர்கள்.
So, my friends, do not be afraid.
ஆகவே எனக்கு அன்பானவர்களே, பயப்படாதீர்கள்.
You're not going alone.
நீங்கள் மட்டும் தனியே போகவில்லையே,
The Lord is coming with you.
கர்த்தர் உங்களோடு கூடவே வருகிறார்.
As you hear His voice and do,
அவர் சத்தத்தை கேட்டதுபடி நீங்கள் செய்யும் போது
you will be successful wherever you go.
நீங்கள் போகும் இடம் எதுவானாலும் அங்கே வெற்றி சிறப்பீர்கள்.
That is the promise He's giving us today.
அதுதான் இன்றைக்கு அவர் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தமாகும்.
Young people show boldness in all the wrong places.
வாலிபர்கள் இன்றைக்கு எல்லா தவறான இடங்களிலேயும் தைரியத்தை காண்பிக்கிறார்கள்.
When the teacher is turning back to write on the blackboard,
ஆசிரியர் கரும்பலகையில் எழுதுவதற்காக திரும்பும் போது
suddenly one boy will make a sound.
திடீரென்று ஒரு பையன் ஒரு குரல் எழுப்புவான் பாருங்கள்.
That sound will come.
அந்த சத்தம் வெளியே வரும்.
And the teacher will turn. Who made that sound?
யார் சத்தம் போட்டது என்று ஆசிரியர் உடனே திரும்புவார்கள்.
Immediately he'll keep quiet.
உடனே அவன் அமைதியாகி விடுவான்.
Then again when she turns, that sound will come.
ஆசிரியை திரும்பியவுடன் மறுபடியும் சத்தம் கேட்கும்.
Trying to be so cool and showing off before all his friends.
நண்பர்கள் எல்லாருக்கும் முன்பாக தன்னை பெரிய ஆளாக காண்பித்துக் கொள்வான்.
When the teacher is shouting at us,
ஆனால் ஆசிரியை நம்மை பார்த்து சத்தம் போட்டு திட்டும் போது
oh, we try to show our boldness and talk back to them,
நாம் நம்முடைய தைரியத்தை காண்பிக்கும்படி அவர்களிடத்தில் எதிர்த்து பேசுகிறோம்.
showing all our friends that we are not afraid,
நம் நண்பர்களுக்கு முன்பாக நாம் ஒன்றும் பயப்படவில்லை என்று காட்டுகிறோம்.
even to our parents.
ஏன் நம்முடைய பெற்றோர்களிடம் கூட அப்படிதானே.
Oh, young people take the bike and go make cuts this side and that side so wonderfully.
இளவட்டங்கள் தங்கள் இருசக்கர வாகனங்களிலே இன்றைக்கு சாகசம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
And they show off all their skills on the road.
தங்களுடைய சாகச திறமைகளை எல்லாம் சாலையில் காண்பிப்பார்கள்.
These are the places where young people all show that they are bold.
இந்த இடங்களிலெல்லாம் வாலிபர்கள் தாங்கள் தைரியசாலிகளைப் போல் காட்டிக் கொள்கிறார்கள்.
Oh, they hold up their exam results paper.
இப்பொழுதோ திருத்தப்பட்ட தங்கள் தேர்வு தாள்களை கையில் பிடித்திருக்கும் போதோ,
So proud. Oh, I got a zero, man.
ஏ எனக்கு பூஜ்ஜியம் கிடைத்திருக்கிறதையா என்று அதில் அவ்வளவு பெருமைப்படுத்திக் கொள்வார்கள்.
I am the topper in the class.
வகுப்பிலேயே நான் தான் முதல் மாணவன்.
What is this?
இது என்னதுங்க கூத்து இது?
This is what we call boldness in this world.
இன்றைக்கு இதைதான் இந்த உலகத்தில் பெரிய தைரியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
We think we are so strong.
நாம் மிகவும் பலசாலிகள் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம்.
But when real troubles and problems of this world hit us,
ஆனால் இந்த உலகத்தின் உண்மையான போராட்டங்கள், பிரச்சனைகள் நம்மை வந்து தாக்கும் போதுதான்
we are not able to handle it.
நம்மால் அவைகளை சமாளிக்க முடியவில்லை.
Our weakness shows.
நம்முடைய பலவீனங்கள் தலைகாட்ட ஆரம்பித்து விடுகின்றன.
We tremble and fear.
நாம் பயந்து நடுங்கி திகைக்கிறோம்.
And we give up on life so easily.
மிகவும் எளிதாய் வாழ்க்கையை விட்டு கொடுத்து விடுகிறோம்.
We are not able to handle even a little pressure of this world.
இவ்வுலகத்தின் சிறு அழுத்த தாக்கத்தை கூட நம்மால் சமாளிக்க முடியாமல் திணறுகிறோமே.
We go to the company, and when our boss says something, immediately you want to throw off the job.
நிறுவனத்துக்கு போகிறோம், மேலதிகாரி ஏதோ ஒன்றை சொன்ன உடனே வேலையை உதறிவிட்டு போக துடிக்கிறோம்.
We are not able to handle any pressure.
எந்த அழுத்த தாக்கத்தை நம்மால் சமாளிக்க முடியவே இல்லை.
We are not able to face any problem and stand strong.
வாழ்க்கையில் சந்திக்கும் எந்த பிரச்சனையும் எதிர்த்து நின்று உறுதியாய் நிற்க திராணி இல்லை.
We feel so afraid
நாம் மிகவும் பயப்படுகிறோம்.
when the real trouble comes.
உண்மையான பிரச்சனை வரும்பொழுது கலங்குகிறோம்.
That's when all our fake boldness becomes nothing.
அப்பொழுதுதான் நம்முடைய பொய்யான தைரியம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் உடைந்து போகிறது.
It cannot help us.
அது நமக்கு உதவி செய்யவே முடியாது.
But today, my friends,
ஆனாலும் இன்றைக்கும் என் அன்பு நண்பர்களே,
you might be facing fearful situations in your life,
வாழ்க்கையில் பயமுறுத்துகிற சூழ்நிலைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம்.
making you hide and not come out.
வெளியே தலைகாட்டவே முடியாதபடிக்கு போய் எங்கேயாவது ஓடி உங்களை ஒளிந்து கொள்ள செய்யக்கூடும்.
God says, no, it is time for you to come out and shine.
அப்படியல்ல, இது நீங்கள் வெளியே வந்து பிரகாசிக்க வேண்டிய நேரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
What kind of fears do we face?
என்ன விதமான பயங்களை நாம் சந்திக்கிறோம்?
Yes, as, I, as we are talking, the fears due to our troubles in our life,
நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகளால் வரும் பயங்கள்,
due to the lack in our life,
வாழ்க்கையின் பற்றாக்குறையினால் வரும் பயங்கள்,
thinking, can I make it beyond this?
என்னால் இதற்கு மேல் போக முடியுமா என்ற நினைவுகளின் பயம்.
In Psalm thirty-four ten we read,
முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனத்தில் நாம் படிக்கிறோம்,
the young lions suffer want and hunger.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்.
They become so hungry because of the lack in their life.
தங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் குறைச்சலினால் மிகவும் பசியில் வாடுகின்றன.
Yes, even we go through such losses in our life which make us lack.
நாமும் கூட வாழ்க்கையில் சந்திக்கும் இழப்புகளினால் குறைபடுகிறோம்.
Losing our father,
தகப்பனை இழந்து போகுதல்,
losing that great support in our life,
வாழ்க்கையில் இருந்த அந்த மிகப்பெரிய ஆதரவை பறிகொடுத்து இழப்பது,
losing the dear love of a mother,
தாயின் அரும்பெரும் அன்பை பறிகொடுத்தல்,
crying, who will show me that love again?
இனி அந்த அன்பை திரும்ப எனக்கு யார் காண்பிப்பார்கள் என்று ஏங்கி அழுவது,
How can I continue with my life?
என் வாழ்க்கை இனி நான் எப்படி தொடர்ந்து ஓட முடியும் என்ற ஏக்கம்.
Or sicknesses might hit you,
இல்லாவிட்டால் வியாதிகள் உங்களை கோரமாய் தாக்கக்கூடும்,
making your body so weak.
உங்கள் சரீரங்களை மிகவும் பலவீனப்படுத்தி விடுகிறது.
You might be afraid on how I'm going to conquer this.
இதை எப்படி நான் ஜெயிக்கப் போகிறேனோ என்று நீங்கள் நினைத்து பயப்படக்கூடும்.
How am I going to do well in life?
என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படிதான் முன்னுக்கு வருவேனோ,
Will I even live?
நான் உயிரோடாவது இருந்து பிழைத்து வாழ்வேனா?
Financial troubles hitting us,
பண பற்றாக்குறையின் போராட்டம் நம்மை அடித்து தாக்குகிறது.
sin hitting our lives,
பாவம் பெரிதாய் நம்முடைய வாழ்க்கையின் மீது மோதுகிறது.
stopping us from moving forward.
முன்னேறி போகக்கூடாதபடி நம்மை தடுத்து நிறுத்துகிறது.
Can I ever come out of this and shine?
என்றைக்காவது இதிலிருந்து நான் வெளிவந்து பிரகாசிப்பேனா?
We say it is better for me to hide.
நான் ஓடி ஒளிந்து கொள்வதுதான் நல்லதென்று சொல்லுகிறோம்.
When the disciples, the followers of Jesus, were riding on a boat along with him,
இயேசுவானவரை பின்பற்றின சீஷர்கள் ஒரு படகில் சவாரி செய்து கொண்டிருந்த போது
there, as Jesus was sleeping on that boat,
அதே படகில் இயேசுவானவர் பின்னணியத்தில் படுத்து நித்திரை செய்து கொண்டிருக்கிறார்.
as everything was well, suddenly out of nowhere a storm hit the boat.
எல்லாமே நன்றாக சுமூகமாக இருந்த நேரத்தில் சடுதியாய் எங்கிருந்தோ வந்த பெரும் புயல் படகை தாக்கியது.
Great winds made the boat violent, made the waves violent.
பெருங்காற்று கடல் அலைகளை சீறி கொந்தளிப்பதற்கேதுவாய் செய்துவிட்டது.
It started rocking the boat and the disciples got so afraid.
அலைகளின் சீற்றம் படகை ஆட்டம் காண செய்த நிலையில் சீஷர்கள் பயந்து விட்டார்கள்.
They started shouting and shrieking.
கூச்சலிட்டு அலறி தவித்து கூப்பாடு போட்டார்கள்.
Oh no, what is going to happen to us?
ஐயோ, நமக்கு என்னாகுமோ என்ற பயம்.
We are going to die.
நாம் மடியப் போகிறோம்.
We are going to die today.
இன்றைக்கு நாம் சாகத்தான் போகிறோம்.
Somebody save us.
யாராவது எங்களை காப்பாற்றுங்களேன்.
Jesus, save us.
இயேசுவே, எங்களை காப்பாற்றும்.
Oh, Jesus, where are you?
இயேசுவே, நீர் எங்கே இருக்கிறீர்?
So, such a storm hit them and they were so afraid.
இத்தனை பெரும் புயல் தாக்க அவர்கள் மிகவும் பயந்து போனார்கள்.
They didn't know what was going to happen to them.
தங்களுக்கு என்ன நடக்குமோ என்று அறியாமல் திகைத்தார்கள்.
This is the situation when fear comes to us.
பயம் நம்மை பாதிக்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலை இப்படித்தான் மாறிவிடும்.
We can laugh here, but when life's problems hit us, our future seems so dark.
இங்கே நாம் சிரிக்கலாம், ஆனால் வாழ்க்கையின் புயல்கள் நம்மை தாக்கும் நேரத்தில் எதிர்காலம் மிகவும் இருண்டு போய்விடும்.
We don't know if we can live.
நம்மால் உயிர் பிழைத்து வாழ முடியுமா என்று நிச்சயமில்லாமல் திணறுவோம்.
But thank God,
ஆனாலும் தேவனுக்கு நன்றி.
when the disciples remembered Jesus was in that boat,
அதே படகில் இயேசு இருக்கிறதை சீஷர்கள் நினைவு கூர்ந்த போது போய் இயேசுவை தட்டி எழுப்பினார்கள்.
they went and woke him up. Jesus rose up.
இயேசு எழுந்தார்.
And in one moment,
ஒரு கணப்பொழுதுக்குள்ளேயே
even though there were violent storms,
பயங்கரமான புயல் சீற்றம் இருந்த போதிலும்
he spoke one word saying, Be still.
இரையாதே என்று ஒரு வார்த்தை தான் சொன்னார்.
Be still.
இரையாதே, அமைதலாயிரு என்றார்.
And every violent storm and wave obeyed him.
பலமாய் சீறின புயல் காற்றும் கொந்தளித்த கடலலையும் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்ததே.
He asked, Where was your faith, my children?
என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் எங்கே போய்விட்டது என்று கேட்டார்.
Today, he is asking us the same question.
அதே கேள்வி இன்றைக்கு அவர் நம்மிடமும் கேட்கிறார்.
Don't you know that I am in you?
நான் உங்களுக்குள்ளே இருக்கிறது நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா?
Wake me up.
என்னை எழுப்பி விடுங்கள்.
Wake up my presence within you.
உங்களுக்குள் இருக்கும் என்னுடைய பிரசன்னத்தை தட்டி எழுப்புங்கள்.
Just ask, Jesus, will you help me?
இயேசுவே, எனக்கு உதவி செய்வீரா என்று மாத்திரம் கேளுங்கள்.
Don't you know that I have the power to make everything be still in your life?
உங்கள் வாழ்க்கைக்கு எதிரான சீற்றங்களை எல்லாம் அடக்கி அமைதிப்படுத்தும் வல்லமை எனக்கு உண்டென்று நீங்கள் அறியீர்களா?
Don't ever forget that, my friends.
என் நண்பர்களே, ஒருபோதும் அதை மட்டும் மறந்து விடாதீர்கள்.
Know that He is so powerful
அவர் மிகவும் வல்லமை நிறைந்தவர் என்பதை அறிந்திருங்கள்.
and He is within you.
அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார் என்பதை அறியுங்கள்.
So what do we have to do?
ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்?
In the midst of that terrible fear,
அந்த பயங்கரமான பயத்தின் நடுவிலே
we have to believe and remember Him and ask.
விசுவாசத்தோடு அவரை நினைவு கூர்ந்தவர்களாய் அவரிடத்தில் நாம் வேண்டி கேட்க வேண்டும்.
So even today, my friend,
ஆக இன்றைக்கும் என கண்பானவர்களே,
are you ready to become strong in the Lord?
கர்த்தருக்குள் நீங்கள் பலம் கொண்டு திடப்பட ஆயத்தம்தானா?
Shall we call upon Him?
அவரை நோக்கி நாம் இப்பொழுது கூப்பிடுவோமா?
Shall we fight for the Lord?
நாம் கர்த்தருக்காக எழும்பி யுத்தம் பண்ணுவோமா?
Ask Him to come and fill your heart.
கர்த்தாவே, வந்து என் இருதயத்தை நிரப்பும் என்றவரிடத்தில் கேளுங்கள்.
Telling Him, remove my weaknesses.
N பலவீனங்களை எல்லாம் நீக்கிவிடும் ஆண்டவரே என்று சொல்லுங்கள்.
Lord, remove my fear.
கர்த்தாவே, என்னுடைய எல்லா பயங்களையும் நீக்கிவிடும்.
Remove all the fear that is keeping me down.
என்னை கீழேயே மடக்கி பிடித்திருக்கும் பயங்களை எல்லாம் என்னை விட்டு நீக்கிவிடும் ஆண்டவரே.
Help me rise up, Lord.
ஆண்டவரே, நான் பொங்கி எழும்ப எனக்கு உதவி செய்யும்.
Wherever you need His touch,
எங்கெல்லாம் அவருடைய தொடுதல் உங்களுக்கு தேவையோ இப்பொழுதே அவரிடத்தில் கேட்டு வேண்டிக் கொள்ளுங்கள்.
ask Him right now. As the Lord is here, He is beside you, waiting to touch you and bless you.
கர்த்தர் இங்கே இருக்கிறபடியினால் அவர் உங்கள் அருகில் தான் இருக்கிறார். உங்களை தொட்டு ஆசீர்வதிக்க ஆவலோடு காத்திருக்கிறார்.
His presence is filling you.
அவருடைய சமூகம் உங்களை நிரப்புகிறது.
He's coming into your heart.
உங்கள் இருதயத்துக்குள்ளாக அவர் வருகிறார்.
Oh, He's bringing joy into your heart.
அவர் உங்கள் இருதயத்துக்குள் சந்தோஷத்தை கொண்டு வருகிறார்.
No fear.
இனி பயமே இல்லை.
He's casting away this fear.
இந்த பயத்தை அவர் வெளியே துரத்தி விடுகிறார்.
Oh, the Spirit of the Lord does not bring fear,
கர்த்தருடைய ஆவியானவர் பயத்தை கொடுப்பதே இல்லை.
but it brings power, love, and sound mind.
ஆனால் வல்லமையின் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
God is casting away every fear that is hindering you in your life.
உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தடையாயிருக்கும் பயங்களை தேவன் துரத்தி விடுகிறார்.
He is tired of this fear.
உங்களுக்குள் இருக்கும் பயத்தின் நிமித்தம் அவர் பரிதபிக்கிறார்.
I see sin bringing fear in many people's lives.
அநேகருக்குள் பாவம் பயத்தை வருவிக்கிறதை பார்க்கிறேன்.
Not being come, able to come out as a holy person before people,
ஜனங்களுக்கு முன்பாக பரிசுத்தவானாக வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
making you hide all the time,
எந்நேரமும் உங்களை ஒளிந்து கொள்ள செய்கிறது.
making you hide in your house,
உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களை ஒளிய வைக்கிறது.
not being able to enjoy the relationships with others freely,
மற்றவர்களோடு விடுதலையோடு உறவாட முடியாமல் திணறுகிறீர்கள்.
bringing such difficulty in the relationship with your family.
உங்கள் குடும்பத்தாரோடு இருக்கும் உறவுகளிலே இப்படிப்பட்ட சிரமங்களை கொண்டு வருகிறது.
Yes, God is tired of that sin.
ஆம், அந்த பாவத்தை குறித்து ஆண்டவர் பரிதவிக்கிறார்.
Ask Him for help right now, my friend.
இப்பொழுதே நண்பர்களிடத்தில் உதவி கோருங்கள்.
As God is showing you what sin is troubling you in your life,
உங்கள் வாழ்க்கையை கலக்கிக் கொண்டிருக்கும் பாவத்தை கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்கும்படி கேளுங்கள்.
tell Him, Lord, I'm throwing it away. Please remove it from me.
ஆண்டவரே, நான் வெளியே தூக்கி எறிகிறேன், தயவா என்னை விட்டதை அகற்றிவிடும்.
I don't want this sin anymore.
இதற்கு மேல் இனி இந்த பாவம் எனக்கு வேண்டாம்.
I don't want this bad habit anymore.
இந்த கெட்ட பழக்கம் இனி எனக்கு வேண்டவே வேண்டாம் ஆண்டவரே.
It is blocking me from others.
மற்றவர்களோடு உறவாட முடியாதபடி என்னை தடுக்கிறதே
It is blocking me from you, Lord.
ஆண்டவரே, உம்மை விட்டே என்னை தடுக்கிறதப்பா.
I'm not able to hear your voice because of this sin.
இந்த பாவத்தின் நிமித்தம் என்னால் உம்முடைய குரலை கேட்க முடியவில்லையே.
I'm not able to pray or read your word because of sin.
பாவத்தின் நிமித்தம் என்னால் ஜெபிக்கவும் வேதத்தை வாசிக்க முடியவில்லையே.
Help me.
எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
Ask Him right now.
இப்பொழுது அவரிடத்தில் கேளுங்கள்.
And the Holy Spirit is coming to strengthen you,
உங்களை பலப்படுத்தும்படி பரிசுத்த ஆவியானவர் வருகிறார்.
coming to fill you, for you've humbled yourself before the Lord.
உங்களை நிரப்ப வருகிறார். கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் உங்களை தாழ்த்தி இருக்கிறபடியால்
Come, Holy Spirit, we invite you
பரிசுத்த ஆவியானவரை உம்மை நாங்கள் வரவேற்கிறோம்.
into every heart.
எல்லா இருதயத்துக்குள்ளும் வாரும், நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் ஐயா.
Fill, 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 fill every heart.
எல்லா இதயங்களையும் நிரப்பும்.
We want to taste your joy,
உம்முடைய சந்தோஷத்தை நாங்கள் ருசி பார்க்க வேண்டுமே.
peace.
சமாதானத்தை
Come and fill them.
தயவாய் வந்தவர்களை நிரப்புவீராக.
Fill your children, O God.
உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும் தேவா.
Yes, enter into every heart.
எல்லா இருதயங்களுக்குள்ளும் பிரவேசியும்.
Let there be rejoicing,
களிகூறுதலின் சந்தோஷம் உண்டாகட்டும், தைரியம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும்.
boldness, strength. Yes, the Holy Spirit is rising up within your heart.
பரிசுத்த ஆவியானவருடைய இருதயங்களுக்குள் பொங்கி எழும்புகிறார்.
Open your mouth and thank Him.
வாயை திறந்தவருக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரியுங்கள்.
Thank Him for entering into you.
உங்களுக்குள் வந்ததற்காக நன்றி சொல்லுங்கள்.
Thank you, Jesus.
இயேசுவே உமக்கு நன்றி ஐயா.
Thank you for loving me.
என்னை நேசித்தீரே நன்றி.
Thank you for filling me.
என்னை நிரப்பினதற்கு நன்றி.
I'm carrying you, Lord.
நான் உம்மை சுமக்கிறேன் கர்த்தாவே.
What a great joy.
எத்தனை பேரானந்தம், ஒரு புதிய மகிழ்ச்சி, ஒரு புதிய அன்பு.
New joy. New love. Oh, He's filling your heart with tremendous love.
அவ்வாறு அன்பால் உங்கள் இதயத்தை அவர் நிரப்புகிறாரே.
God is compassionate towards you.
தேவன் உங்கள் மீது மனதுருகிக் கொண்டிருக்கிறார்.
Compassionate towards you.
உங்கள் மீது அவர் மனதுருகிக் கொண்டிருக்கிறார்.
In Jesus' name we pray. Amen.